அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதலாவதாக குரு பகவானை பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி, அதாவது தனாதிபதியாக இருக்காருங்க. தனாதிபதி அப்படின்னா பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது குரு பகவான் தனாதிபதியாக வந்து ஆறாம் இடத்துல தான் வந்து சஞ்சாரம் செய்யறாருங்க. அப்போது பொதுவாக குரு வந்து ஆறுல இருக்கவே கூடாது. ஆறுல இருந்தால் ஒரு சிலருக்கு பண வரவை அவர் கொடுப்பாரு, தசாபுக்தி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனால் பண வரவை கொடுத்தாலுமே அந்த பணம் வந்து நோய்க்கோ கடனுக்கோ பகைக்கோ செலவாயிடும். நோய்க்கு அப்படின்னா குடும்பத்தில் யாருக்காவது மருத்துவ செலவு, அதனால் செலவு. ஒரு சிலருக்கு கடன் இருக்கும், வட்டி கட்ட முதல் கொடுக்க, இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் செலவாகும். ஒரு சிலருக்கு பணத்தையே கொடுக்காது, தசாபுத்தி நல்லா இருக்கு இல்லா இல்லாதவங்களுக்கு. அப்போ பண தட்டுப்பாடு நிறையா இருக்கும், பண சிக்கல், பண சிரமம். அப்போ கடன் வந்து வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து வரும். ஏதாவது ஒரு விதத்தில் கடன்கள் வந்து உங்களுக்கு உருவாகுங்க. ஒரு சிலருக்கு அன்றாட செலவுகளுக்காக கூட பணத்துக்கு கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலைகளும் இருக்கும். அப்போது ஐம்பதுக்கும் நூறுக்கும் கூட அடுத்தவங்க கிட்ட போய் நிற்கிற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஆக பொருளாதார சிக்கல்கள் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும் உங்களுடைய ராசிக்கு. அது எவ்வளவு நாளைக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் கடைசியில் தான் வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகுறாருங்க. அப்போது அது வரைக்கும் அந்த பொருளாதார சிக்கல் இருக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் பொருளாதார சிக்கல் உங்களுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், நீங்களும் நல்லா தாங்க இருப்பீங்க. அதே மாதிரி குரு ஆறில் இருக்கும் பொழுது பணம் சேதாரம் இல்லை நகை சேதாரமாகும். பணம் சேதாரமாகும் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் பணத்தை இழப்பீங்க. அதனால் பணத்தை நம்பி யாருக்கிட்டேயும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், ஷேர் மார்ட் இது மாதிரி இடத்துல நீங்கள் பணத்தை போட்டீங்க அப்படின்னா பணம் போயிடும். அப்போ அந்த மாதிரி லைனில் போகாதீங்க. நகைகளை வந்து பத்திரமா வைங்க. இல்லை யாராச்சும் திருடிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்களே தொலைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நகை பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குரு ஆறில் இருக்கும் பொழுது உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு அடிக்கடி உடல்நல கோளாறுகள் ஏற்படும். அது வந்து ஏப்ரல் வரைக்கும் தான் இருக்கும். அதற்கு பிறகு பெற்ற பிள்ளைகளுக்கு நோய் நோய் நொடி வராது, நல்லா தான் இருக்கும். செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் இவ்வளவு நாள் செவ்வாய் இருக்காரு. ஆனால் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து செவ்வாய் நான்காம் இடத்துக்கு போகிறாரு. செவ்வாய் நான்காம் இடத்துல இருந்தால் ரொம்பவே நல்லது. அப்போ உங்களுக்கு சொத்து சேரும். அதனால் ஒரு சில ராசிக்காரர்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதுசாக சொத்து வாங்கக்கூடிய ஒரு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். பங்குனியிலும் அப்படி இல்லை சித்திரை வரைக்கும் அந்த பலன் உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பாதகஸ்தி மூலமாக சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா எதிர்பாராத சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா லீஸுக்கு எடுக்கிற மாதிரியான சொத்துக்கள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வில்லங்க சொத்துக்கள், இப்படி ஏதாவது ஒரு வகையில் சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு வில்லங்க சொத்து இருக்குது, அது உங்களுக்கு கிடைக்கல, இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சொத்தை வந்து வாங்க முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக எடுக்கலாங்க. அதே மாதிரி செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது தாயாருக்கு மட்டும் மன அமைதி மட்டும் இருக்காது. ஏன் அப்படின்னா தாயாருக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது பொருளை தொலைக்கிறதோ சேதாரமாகிறதோ, அப்படி இல்லைன்னா அவங்களுடைய உறவினர்களுக்கு ஏதாவது பாதிப்பு, அதனால இவங்க வந்து ஒரு டென்ஷன் கோவத்தோடு இருப்பாங்க. அவங்க கிட்ட பேசி பழகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அடுத்து சுக்கிர பகவானை எடுத்துக்கலாம். சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி. அப்போ ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா வலிமை பெற போகிறாரு இந்த மாதம். அப்போது பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு உச்சமாக போகிறாருங்க. அப்போது உச்சமானா உங்களுடைய கணவன் மனைவி மூலமாக நல்ல ஆதாயங்களும் நன்மைகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து திருமணம் ஆகாமல் இருக்கும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு யோகமான காலம் இந்த மாதம். திருமண முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா திருமண முயற்சி கைகூடி வரும். சிலருக்கு திருமணம் ஆகும், சிலருக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும். இந்த மாதிரியான பலன்களை வந்து சுக்கிரன் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே கொடுப்பார். அதே மாதிரி பன்னிரெண்டாம் அதிபதியும் சுக்கிரன் தான். அப்போ என்ன பண்ணுவார்? பெற்ற பிள்ளைகள் வழியில் ஏதாவது உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதோ இல்லை படிக்க வைக்கிறதோ இந்த மாதிரியான செலவுகள், இல்லை ஆடை ஆபரணங்கள் எடுத்து கொடுக்கறதுக்கு செலவுகள், இதை மாதிரி ஏதாவது ஒரு செலவுகள் வந்து பிள்ளைகள் மூலமாக வரணும்னு இருக்கும். ஸோ அது மட்டும் வரும், மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காதுங்க. அடுத்து உங்களுக்கு சனி பகவானை எடுத்துக்கலாம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. சனி நாலுல இருக்கிறது நல்லது தான். அது வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அப்படி சொன்னாலுமே மிகப்பெரிய கஷ்டங்களை உங்களுடைய ராசிக்கு கொடுக்கவே கொடுக்காதுங்க. சனி வந்து பொதுவாக அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால் கஷ்டத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு நான்குல ஆட்சி பெறுறாரு, அவரோட வீட்டில் இருக்காரு, அதனால கஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்க மாட்டார். அப்போ சனி நாலுல இருந்தால் சிலருக்கு வண்டி வாகன யோகங்கள் கிடைக்கும். அதனால கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு வண்டி வாகனங்கள் புதியதாக வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அப்படி இல்லை ஏற்கனவே பழைய வாகனம் இருந்தால் அதை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குற மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தாயார் நினைத்த காரியங்கள் நடக்கும். தாயாருக்கு மிகுந்த வெற்றியும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாம். அதே மாதிரி சொத்து சுகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். இந்த மாதிரியான இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உறவுக்காரர்கள் வழியில நன்மைகள் நடக்கும். பிரிஞ்ச உறவுகள் கூட மறுபடியும் உங்க கூட வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாங்க.
புத பகவானை எடுத்துக்கிட்டா உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வராரு. பொதுவாக அஷ்டமாதிபதி உங்களுக்கு நீச்சமாக தான் இருப்பார் பங்குனி மாதம். அப்போது அஷ்டமாதிபதி எப்பயுமே நீச்சமாக இருக்கக்கூடாது. ஏன்னா அஷ்டமாதிபதி நீச்சமாக இருக்கும் பொழுது எதிர்பாராத விதத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று நடக்கும். அப்படின்ற பொழுது நம்ம திடீர்னு ஷாக் ஆகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் இந்த மாதத்தில் எந்த காரியத்தை செஞ்சாலும் ரொம்பவே கவனமாக இருக்கிறது சிறப்புங்க. அடுத்து பதினொன்றாம் அதிபதியும் நீச்சமாக இருக்காரு. அப்போ பதினொன்றாம் அதிபதி நீச்சமாக இருக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய லாபங்கள் ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் குறையும். அதே மாதிரி லாபமே கிடைச்சாலும் அது தேவையில்லாத வழியில் செலவாகிற மாதிரியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. பத்தாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு அஞ்சுல தாங்க இருக்காரு. பத்தாம் அதிபதி சூரியன் அஞ்சுல இருக்கிறது நல்லது. அப்போ தொழில் நல்லா இருக்கும், தொழில் ஸ்தானம் விருத்தியாகும். ஆனால் பத்தாம் அதிபதி அஞ்சுல இருந்தா ஒரு சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படும். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு வேலை பார்க்குற கம்பெனி விட்டு வேற கம்பெனிக்கு போகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். அதில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும். ராகு ஐந்தாம் இடத்துல தான் இருக்காரு. ராகு ஐந்தில் இருந்தால் புத்திரஸ்தானம் பாதிக்கும். இப்போ புத்திர தோஷம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு சிலருக்கு மூத்த பிள்ளைகளுக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போகும். அப்படி இல்லைன்னா மூத்த பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. பதினோராவது ராசியில் கேது இருக்குது. பதினோராம் இடத்துல கேது இருந்தால் உங்களுக்கு நல்லது. எடுக்கிற காரியங்கள் வந்து உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. ஆக விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கிரக நிலைகள் சிறப்பாக இருக்கு. பொருளாதாரத்துல மட்டும்தான் கொஞ்சம் தட்டுப்பாடு வரும். அதுவும் உங்களுக்கு பங்குனி மாதத்துக்கு பிறகு சரியாயிடும். அதனால பங்குனி மாத கிரக நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே இருக்க போகுதுங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மேலும் ஒரு நல்ல பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.